ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல போடுற எல்லா வீடியோக்கும் கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பண்ணவங்களுக்கு gift கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபுல்லா வீடியோ பாருங்க. கடைசியாக கேட்குற கேள்விக்கு ஆன்சர் பண்ணி கிஃப்ட்டை வின் பண்ணுங்க. லாஸ்ட் வீக் நம்ம சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்க இல்லைன்னா இந்த சேனல் வளர்ந்துருக்கவே முடியாது. அதனால உங்க எல்லாரையும் என்கரேஜ் பண்ற விதமா இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த கிவ்அவே கொடுத்துட்டே இருக்க போறோம். ஸோ எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸஸை வின் பண்ணுங்க.
என்னங்க கவிதா, மணி 4:45 ஆயிடுச்சு, இன்னும் இந்த பசங்களை காணோம். என்னாச்சுன்னு தெரியலீங்களே ரேகா. ஆட்டோ மேன் எதுவும் லேட் பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அங்கே பாருங்க ஆட்டோ வந்துருச்சு.
டேய் அஜய், அங்க பாருடா, ரோஷினி அம்மாவும் ஐஸ் அம்மாவும் இங்கேயே வந்துட்டாங்க.
என்னாச்சு ஆட்டோ மேன், ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்க?
எல்லாம் உங்க பசங்க பண்ண வேலை தான் மேடம். இங்க பாருங்க, பைய கையிலேயே வச்சுக்கங்கடான்னா கேட்காம பைய தூக்கி மேலே போட்டு வந்திருக்கிறானுங்க. ஆட்டோ மேல இருந்த பை வர்ற இல்லை தெரியாம கீழே விழுந்துருச்சு. அது தெரியாம நாங்களும் ஆட்டோ எடுத்துட்டு வந்துட்டோம். அப்புறம் பைய காணோம்னு திருப்பி போய் பார்த்தோம். அப்புறமா தான் பைய எடுத்துட்டு வந்தோம். அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
அம்மா அம்மா, இந்த அஜய் தாம்மா சொல்ல சொல்ல கேட்காம பையன் மேலே வைக்க சொன்னா. நான் கூட கையிலே வச்சுக்கடான்னு சொன்னேன். ஆனா அஜய் தான் சொன்னா, எவ்வளோ நேரம்டா பைய பிடிச்சிட்டே இருக்கிறது, அதனால மேலே வச்சிடலாண்டான்னு சொன்னான். அதனால தாம்மா எல்லாரும் பைய எடுத்து மேலே வச்சோம். சாரிம்மா.
சரி சரி பரவாயில்ல ஆட்டோ மேன், நாளையிலேருந்து பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு வந்துருங்க.
சரி பசங்களா, நீங்களாம் உள்ளே போங்க, அம்மா பேக் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இருங்க ஆட்டோமேன், இந்த மாதம் ஃபீஸை வாங்கிட்டு போயிடுங்க. அஜய் உள்ளே போய் அம்மா பர்ஸ் இருக்கு எடுத்துட்டு வாடா. அபி ஆதி நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போய் ஃப்ரெஷ்அப் ஆகுங்க, நான் ஆண்டிகிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
அம்மா, இந்த மாசத்துல இருந்து இன்னும் 100 ரூபாய் சேர்த்து கொடுங்கம்மா. பெட்ரோல் விலையெல்லாம் ஏறி போச்சு, விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு, எங்களால சமாளிக்கவே முடியலங்கம்மா.
சரிங்க ஆட்டோமேன், பரவாயில்ல வாங்கிக்கோங்க.
ஆண்டி இங்க பாருங்க ஆண்டி, அஜய் ஆதி பேக்கை வச்சுட்டு போயிட்டாங்க.
இருங்கம்மா, நான் போய் எடுத்துட்டு வந்து தரேன்.
இல்லை ஆட்டோமேன், நானே வந்து எடுத்துக்கிறேன். அச்சோ
அச்சச்சோ, வீல் தடுக்கி விட்டு ஆண்டி கீழே விழுந்துட்டாங்க. ஐயோ
ஐயோ ரேகா, என்னாச்சு உங்களுக்கு? ஐயோ அம்மா, கை பயங்கரமாக வலிக்குதே.
ஐயோ அம்மா, நான் வேணா தூக்கி விட்டுங்களா மேடம்?
இல்லை ஆட்டோமேன், நானே ஏந்தர்றேன் பொறுமையா. ஐயோ அம்மா, கை வலிக்குதே பா. என்னாச்சு ரேகா, அடி எதுவும் பலமாக பட்டுடுச்சா? ஆமாங்க கவிதா, கை ரொம்ப வலிக்குது, என்னாச்சுன்னு தெரியல.
மேம் மேம் வாங்க மேம், நான் ஆட்டோலேயே ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் விட்டுறேன். அடி ரொம்ப பலமாக பட்டுருச்சு போல இருக்கு மேம்.
வேண்டாம் ஆட்டோமேன், எங்கள் ஃபேமிலி டாக்டர் இருப்பாங்க, அவங்கள வர சொல்லி பார்த்துக்கிறேன் நான். ரொம்ப வலிக்குதுங்களா ரேகா? டாக்டருக்கு வேணால் ஃபோன் பண்ணவா? ரேகா நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே வாங்க, அதுக்கப்புறம் டாக்டருக்கு ஃபோன் பண்ணுவோம். ரொம்ப வலிக்குதுங்க கவிதா, மெதுவாக என்னை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுங்க.
அச்சச்சோ, ஆண்டி ரொம்ப பாவம், கையில ரொம்ப அடிபட்டுருச்சாட்டுக்கு.
அச்சுச்சோ அபி, அங்க பாரு, அம்மாக்கு என்னமோ ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு வராங்க. ஐயோ அம்மா, என்னமாச்சு உங்களுக்கு?
ஒன்றும் இல்லைடா அஜய், ஆட்டோ வீல் தடுக்கி கீழே விழுந்துட்டேன். லேசாக சின்னோண்டு காயந்தாண்டா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும். ஐயோ அம்மா வலிக்குதே, கை தூக்க முடியலையே.
அச்சுச்சோ அம்மா, ரொம்ப வலிக்குதாம்மா, நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணவா?
ஒன்றும் இல்லைடா ஆதி, நான் ஏற்கனவே டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டேன், இப்போ வந்துருவாங்க.
கொஞ்சம் உட்காருங்க ரேகா, நான் சுடுதண்ணி வச்சுட்டு வரேன். டாக்டர் வரங்குள்ளே லேசாக ஒத்தடம் கொடுத்துடலாம்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க கவிதா, கொஞ்சம் வலி தான் இருக்கு. டாக்டர் வந்து பார்த்துட்டு என்னன்னு சொல்லுவாங்க. டாக்டர் கூட வர வேண்டியதில்லை, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்.
அம்மா ரொம்ப வலிக்குதாம்மா.
ஆமாண்டா அஜய், கை தான் பயங்கரமா வலிக்குது.
அம்மா நீங்க கொஞ்ச நேரம் படுத்துக்கங்கம்மா. அம்மா அதோ டாக்டர் வந்துட்டாங்கம்மா. டாக்டர் ஆண்டி, எங்க அம்மா கீழே விழுந்து கையில அடிபட்டுச்சு ஆண்டி. எங்க அம்மா கை பயங்கரமா வலிக்குதுன்னு சொல்றாங்க, கொஞ்சம் என்னன்னு பாருங்க ஆண்டி.
ஓகே ஓகே, பயப்படாதீங்க, நான் செக் பண்ணி பார்த்துட்டு என்னன்னு சொல்றேன்.
டே அஜய், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
அபி, அதான் டாக்டர் ஆண்டி வந்துட்டாங்கல்ல, ஒன்றும் பயப்படாத, சரியா போயிடும்.
அஜய் அம்மா எப்படி கீழே விழுந்தீங்க சொல்லுங்க? இந்த பசங்கெல்லாம் ஆட்டோலே பேக் வச்சுட்டு வந்துட்டாங்க மேடம், அதை எடுக்க போய் நான் தடுக்கி விழுந்துட்டேன். சரி இருங்க, நான் செக் பண்ணி பார்க்குறேன். ஒவ்வொரு இடமா அமுக்கி பார்க்குறேன், எங்கே வலி இருக்குன்னு சொல்லுங்க.
ஏய் சீக்கிரம் வாடி, ஆண்டியை பார்க்க டாக்டர் வந்துட்டாங்க. பெருசா அடிபட்டுருச்சா என்னன்னு தெரியல, வா போய் பார்ப்போம்.
அஜய் அம்மா, உங்களுக்கு இப்போ எந்த இடத்துல வலி இருக்குன்னு சொல்லுங்க. கை தான் மேம் கொஞ்சம் தூக்க முடியாமல் வலிக்குது, கால்லையும் கொஞ்சம் லேசாக வலிக்குது. சரி ஓகே, நான் காலில் கை வச்சு பார்க்குறேன், எங்கே வலிக்குதுன்னு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா கையை செக் பண்ணுறேன். இங்கே வலி இருக்கா? இங்கே வலி இருக்குதா மேம்? காலெலாம் வலி இல்லை மேம், கை தான் ரொம்ப வலிக்குது மேம். சரி இப்போ நான் கையை செக் பண்ணுறேன், வலிச்சா சொல்லுங்கள். வலிக்குதா? ஐயோ அம்மா வலிக்குது, நீங்கள் தொட்ட உடனே தான் இன்னும் பயங்கரமாக வலிக்குது மேம். ஆமாம் மேம், அதே இடத்துல தான் மேம் ரொம்ப வலிக்குது மேம். நீங்கள் சொல்கிறத பார்த்தா கையில் ஃப்ராக்சர் ஆன மாதிரி இருக்குது. நான் எக்ஸ்ரே எழுதி தரேன். சாயங்காலம் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு ரிப்போர்ட்டை வந்து யாராச்சும் எடுத்துகிட்டு வந்து காமிங்க. நீங்கள் வர வேணாம், யாராச்சும் ஒருத்தவங்க வந்தால் போதும்.
மேம் நான் எடுத்துட்டு வரேன் மேம்.
சரி ஓகே அஜய், இப்போதைக்கு வலி குறையறதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுடுறேன், டேப்லெட்டும் கொடுத்துட்றேன். எக்ஸ்ரே ரிசல்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம். நர்ஸ், அவங்களுக்கு அந்த 2 டேப்லெட்டையும் கொடுங்க.
லாஸ்ட் வீடியோல கொஸ்டின் கேட்டு கரெக்டா ஆன்சர் பண்ணாங்க. மலர்விழி தஞ்சாவூர், ஹரிகிருஷ்ணா சென்னை, வர்ஷிதா அன்னூர், இனியா திருவாரூர், முகமது ஜாவித் வேலூர், லேகா மணப்பாறை. இன்னைக்கு வீடியோக்கான கேள்வி எபிசோட் நம்பர் 60ல, அதாவது இன்னைக்கு வீடியோல டாக்டருங்கிற வார்த்தை எத்தனை தடவை வந்தது?
நம்ம சேனலை 10 பேருக்கு ஷேர் பண்ணிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொஷினுக்கான ஆன்சரையும் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
ரொம்ப முக்கியமான விஷயம், சின்ன பசங்க யாரும் டைரக்டா கலந்துக்காதீங்க. உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவங்க கைடன்ஸோட மட்டும் கலந்துக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.